முத்து இருந்துட்டு, நாங்கள் யாராவது வந்து உங்ககிட்ட உதவி கேட்டோமா? எங்களுக்கு ரூம் வேணும்னா எங்களுக்கு கட்டிக்க தெரியும், உங்ககிட்ட வந்து யாரும் காசு வேணும்னு சொல்லி வந்து நிற்கல, தேவையில்லாமல் உங்கள் பணக்கார திமிரெல்லாம் வந்து எங்ககிட்ட காட்டாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா, டே என்னடா சம்மந்தி கொஞ்சம் கூட மரியாதை இல்லாமல் இந்த மாதிரியெல்லாம் பேசுகிற அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. அதை கேட்ட மனோஜ் பார்த்தீங்கன்னா, அவனுக்கு எப்பமா மரியாதை தெரிஞ்சிருக்கு, எல்லாத்தையும் இப்படித்தான் எடுத்தெறிஞ்சு பேசிகிட்டே இருப்பான், என்னமோ எல்லாமே இவனுக்கு தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரியே எல்லாத்துக்கும் அதிகாரம் பண்ணிகிட்டே இருப்பான். இப்போ என்ன ஸ்ருதியோட அம்மா நம்மளுக்கு ரூம் கட்டக்க பணம் தராங்க, அதை வாங்குறதுல என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. மனோஜ் இப்படி சொன்னதை கேட்டால் அண்ணாமலைக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியாகுது. ஆனால் இங்கே முத்து பார்த்தீங்கன்னா, டே என்னடா உளர்ற, அவங்க கிட்ட எதுக்கடா நம்ம காசு வாங்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு மனோஜ் இருந்துட்டு, ஏன் அவங்க கிட்ட காசு வாங்கினா என்ன, அவங்க என்ன வேற யாரோவோ, ஸ்ருதியோட அம்மா தானே, அது மட்டும் இல்லாமல் இங்கே ரூம் கட்டுறதுக்கு காசே இல்லைன்னு சொல்லி வீட்டில் சொல்லிட்டு இருக்கோம், அப்படி இருக்கும்போது அவங்க உதவி பண்ணா அதில் வாங்குறது என்னடா தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மனோஜ் இப்படி சொன்னதை கேட்ட முத்துக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோவம் வருது. ஆமாண்டா நீ அந்த மாதிரி தானே பேசுவ, ஏன்னா நீ ஒரு மானம் கட்டவன் தானே, நீ ஏன் மாமனார் கிட்ட பிச்சை எடுத்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவன் தானே, அதனால் இது பற்றியெல்லாம் உனக்கு எங்கே தெரிய போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. முத்து இப்படி சொன்னதை கேட்ட மனோஜுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோவம் வருது. ஏ எதுக்குடா என்ன தேவையில்லாமல் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க, ஏன் என் மாமனார் கிட்ட இருந்து காசு வாங்கி பிஸ்னஸ் பண்ணனா அதில் என்ன குறைஞ்சு போயிட்டேன் நான், உனக்கு உன் பொண்டாட்டி வீட்டில் கொடுக்குறக்கு காசு இல்லை அப்படின்னா அதுக்காக அந்த எரிச்சல் எதுக்குடா எம்மளை காட்டுறேன் அப்படின்னு சொல்லி கத்துறாரு. அதை கேட்ட மீனா பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆகிட்டு, இப்போ எதுக்கு தேவையில்லாமல் என் குடும்பத்தையெல்லாம் இழுக்கிறீங்க, உங்கள் மாமனார் பணக்காரராக இருந்தால் அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, அதுக்காக எதுக்கு தேவையில்லாமல் என்னை பற்றி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மீனா இப்படி சொன்னதை கேட்ட ரோஹிணி பார்த்தீங்கன்னா, இப்போ தெரியுதா மற்றவங்கள பற்றி பேசினா எவ்வளோ கோபம் வருதுன்னு சொல்லிட்டு இப்படித்தான் உங்கள் வீட்டுக்காரும் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி ரோஹிணி மீனாவை பார்த்து கேட்குறாங்க. அதுக்கு மீனா சொல்கிறாங்க, அவர் ஒன்றும் மற்றவங்கள பற்றியெல்லாம் பேசலை, இந்த குடும்பத்துக்கு எது நல்லது கெட்டதுன்னு சொல்லி பார்த்து தான் அவர் பேசிகிட்டு இருக்காரு, ஆனால் உங்கள் வீட்டுக்காரர் தான் அதை புரிஞ்சுக்காம பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி மீனா சொல்கிறாங்க. அதுக்கு மனோஜ் இருந்துட்டு, விடு ரோஹிணி, இவங்க கட்டையில எதுக்கு நீ பேசிகிட்டு இருக்க, நம்ம ரெண்டு பேருமே பிஸ்னஸ் பண்ணுறது அவங்க ரெண்டு பேத்துக்கு பொறாம, அதனால் இந்த மாதிரி தேவையில்லாமல் ஏதாவது சொல்லிட்டு தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட முத்து பார்த்தீங்கன்னா, ஆமாண்டா நீயே பிச்சை எடுத்து பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்க, இதில் வந்து உன்னை நான் பார்த்து பொறாமப்படுறேனா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு மனோஜ் இருந்துட்டு, ஆமாண்டா எனக்கு கொடுக்குறக்கு ஆள் இருக்குது, நான் வாங்கி பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், உனக்கு கொடுக்குறக்கு ஆள் இல்லை அப்படின்னா இப்படி மற்றவங்கள பார்த்து நீ பொறாம தாண்டா படுவ போடா அப்படின்னு சொல்லிட்டு, அப்பா நீங்கள் சொல்லுங்கப்பா, எல்லாத்துக்கிட்டையும் கொஞ்சம் கொஞ்சமாக காசு வாங்கி கலெக்ட் பண்ணி சேர்த்தி வச்சு எப்பப்பா நம்ம ரூம் கட்ட முடியும், பேசாமல் ஸ்ருதியோட அம்மா கொடுக்குற காசை வாங்கி நம்ம ரூம் கட்டிக்கலாப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் இங்கே முத்து பார்த்தீங்கன்னா, டே மானம் கட்டவனை என்னடா பேசிகிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாரு. ஆனால் மனோஜ் பார்த்தீங்கன்னா அதையெல்லாம் கண்டுக்காம, அப்பா நீங்கள் சொல்லுங்கப்பா, ஸ்ருதியோட அம்மாட்ட காசு வாங்கி நம்ம ரூம் எடுத்துங்களாப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ விஜயாவும், ஆமாங்க சம்மந்தே வந்து அவங்களே காசு தரேன்னு சொல்கிறாங்க, பேசாமல் அதை வாங்கி நம்ம ரூம் எடுத்துக்கலாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இங்கே அண்ணாமலை பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆகிட்டு, ஏ விஜயா அந்த மனோஜுக்கு தான் அறிவில்லை, உனக்குமா அறிவில்லை, சம்மந்தி கிட்ட காசு வாங்கித்தான் நம்ம வீடு கட்டணுமா, அவங்க தான் வந்து இப்படி கேட்குறாங்கன்னு நீயும் இப்படி அறிவு கட்டத்தானா பேசுறியா அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாரு. அதை கேட்ட முத்து இருந்துட்டு, ஆமாப்பா இதுகளுக்கெல்லாம் நல்லா சொல்லி புரிய வைங்க, இதுகளுக்கெல்லாம் உரைக்கவே உரைக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட மனோஜ் பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆகிட்டு, டே என்னடா நானும் பார்த்துட்டே இருக்கிற, சும்மா ரொம்ப ஓவராக தான் போயிட்டுருக்க, இந்த வீட்டில் எல்லா முடிவையும் நீ தான் எடுப்பியா, எல்லாரும் உன் பேச்சு கேட்டதை நடக்கணுமா, வீட்டில் அப்பா இருக்காரு அம்மா இருக்காங்க, அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இந்த வீட்டுக்கு மூத்தவன் நான் தான், அப்படி இருக்கும்போது எங்களையெல்லாம் மீறி நீ எதுக்குடா சும்மா ஓவராக ஆடிட்டு இருக்க, ஸ்ருதியோட அம்மா நம்ம நல்லதுக்காக தான் வந்து பணம் கொடுக்குறாங்க, அது வாங்கிக்கிறதா வேண்டாமான்னு சொல்லி அம்மாவும் அப்பாவும் முடிவு பண்ணிட்டு நீ வந்து தேவையில்லாமல் இந்த விஷயத்தில் தலையிடாத அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட முத்து இருந்துட்டு, நான் தலையிடாமல் வேற யாரடா தலையிடுவாங்க, இது என் வீடு, என் வீட்டு பிரச்சனையால் நான் தலையிடாமல் வேற யார் தலையிடுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு மனோஜ் இருந்துட்டு, என்னடா உன் வீடுன்னு சொல்கிற, உனக்கு மட்டுமா இது உரிமை, இந்த வீட்டில் எல்லாத்துக்கும் தான் உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு முத்து இருந்துட்டு, ஆ இப்போ சொன்ன இந்த உரிமை எல்லாத்துலேயும் இருக்கணும், ஆனால் நீ தேவைக்கு மட்டும்தான் உரிமையை கொண்டாடுவ, உண்மையாலுமே இந்த வீட்டு மேலே அக்கறை இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து சொன்னதுமே நான் சொன்ன வார்த்தை நீ அவங்க கிட்ட சொல்லியிருப்ப, எங்கள் வீட்டுக்கு நீங்கள் எதுக்குங்க பணம் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி நீயே அவங்கள பார்த்து கேட்டிருக்கணும். அதை விட்டுட்டு அவங்களும் வந்து கொடுக்குறாங்களாமா, வாங்கிக்கோ வாங்கிக்கோங்கன்னு எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டு இருக்கியேடா, உனக்கு தான் மற்றவங்க கிட்ட காசு வாங்கி பொழப்பு நடத்துறதுனா கை வந்த கலை தானே, அதையே எங்களையும் பண்ண சொல்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு ரோஹிணி இருந்துட்டு, என்ன முத்து நானும் பார்த்துட்டே இருக்க சும்மா ஓவராக தான் பேசிகிட்டு இருக்கீங்க, அவர் என்ன ரோட்டில் போகிறவங்க கிட்டேயே காசு வாங்கி பிஸ்னஸ் ஆரம்பிச்சாரு, எங்கள் அப்பா கொடுத்த காசுல தானே அவர் பிஸ்னஸ் ஆரம்பிச்சாரு, அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு முத்து இருந்துட்டு, ஆமாம் உங்கள் பிஸ்னஸ் உங்களோட வச்சுக்கோங்க, ஆனால் வீட்டு விஷயத்தில் எதுக்கு தேவையில்லாமல் பேச்செல்லாம் பேசுகிறீங்க? அதுக்கு முத்து இருந்துட்டு, ஆமாம் உங்கள் பிஸ்னஸ்ங்கிறது உங்கள் தனிப்பட்ட விஷயந்தான், நீங்கள் யார்கிட்டயோ பிச்சை எடுத்து எப்படியோ பிஸ்னஸ் பண்ணிக்கோங்க, அது எனக்கு தேவையில்லை, ஆனால் இந்த வீட்டுக்கு யார் காசு கொடுத்தா வாங்கணும் வாங்கக்கூடாதுன்னு சொல்கிற உரிமை எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவள் பார்த்தீங்கன்னா கரெக்டாக விஜயா பார்த்தீங்கன்னா முத்துவை பயங்கரமாக சத்தம் போடுறாங்க. இப்போ எதுக்குடா தேவையில்லாமல் நீ மனோஜை பற்றி பேசிகிட்டு இருக்க, அவங்க மாமனார் பணம் கொடுத்தாங்க, அவன் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கான், அதில் உனக்கு என்னடா பிரச்சனை, உனக்கு தேவைன்னா உன் பொண்டாட்டி வீட்டிலேருந்து வாங்கி நீயும் பிஸ்னஸ் ஆரம்பிக்க வேண்டியது தானே, அதை விட்டுட்டு எப்போ பாரு அவன் பிஸ்னஸ் பண்ணுறதை பற்றியே நீ பேசிகிட்டே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு முத்து இருந்துட்டு, அதானே பார்த்தா இன்னி நீங்கள் இனி வரலையே நினச்சேன், அவனை பற்றி பேசினாலே வந்துருவீங்களே, இத்தனை நேரம் அவன் பேசுனதால உங்கள் காதில் விழுகலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு விஜயா இருந்துட்டு, அவன்லாம் கரெக்டாக தான்டா பேசுகிறான், இப்போ என்ன சம்மந்திக்கிட்ட காசு வாங்கி ரூம் கட்டுனா என்னவாமா, அதில் உனக்கு என்னடா பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு முத்து இருந்துட்டு, என்ன புரியாமல் பேசுகிறீங்க, நம்ம வீடு கட்டுறதுக்கு இவங்க எதுக்கு காசு தரணும், இது ஏன் அப்பா வீடு, அவர் பெத்த பையங்க மூணு பேர் நாங்கள் இருக்கோம், நாங்கள் சம்பாதிக்கிறோம், ஏன் நாங்கள் சம்பாரிச்சு அந்த வீட்டை கட்ட மாட்டோமா, இவங்க கிட்ட காசு வேணும்னு சொல்லி இவங்க வீட்டு வாசலில் வந்து நின்னாங்களா, இவங்க எதுக்கு தேவையில்லாமல் நம்மளுக்கு காசு கொடுக்கணும்னு சொல்லி வந்து நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ சுதா இருந்துட்டு, எதுக்கு முத்து இப்போ நீங்கள் கோவப்படுறீங்க, நான் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலான்னு சொல்லி தானே வந்தேன், உண்மையை சொல்லணும் அப்படின்னா ஆரம்பத்திலே நான் இதை பற்றி சொல்லியிருக்கணும், மூணு பேர் இருக்கீங்க, ஆனால் ரெண்டு ரூம் தான் இருக்குது, நீங்கள் மொட்டை மாடியில் தான் தூங்குறீங்கன்னு சொல்லி ஸ்ருதி என்கிட்ட அடிக்கடி சொல்லியிருக்கா, அப்போவே நானும் நினச்சேன் பேசாமல் மேலேயே ஒரு ரூம் நம்மளே கட்டி கொடுக்கலாமான்னு சொல்லி நினச்சேன், ஆனால் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்களே இந்த ஐடியா பண்ணிட்டீங்க, அதனால தான் நான் வந்து அமௌண்ட் கொடுக்கலான்னு சொல்லி வந்தேன், இதில் என்ன இருக்குது, ஏன் நான் உங்களுக்கு உதவி பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு முத்து இருந்துட்டு, ஆ நீங்கள் பண்ணுறது உதவியா உபத்திரமான்னு சொல்லி எனக்கு தெரியாதா, ஓவராக நடிக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட விஜயா பார்த்தீங்கன்னா, டே என்னடா சம்மந்திக்கிட்ட மரியாதை இல்லாமல் பேசுகிற அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. அதுக்கு முத்து இருந்துட்டு, ஆமாம் அவங்க தேவையில்லாத விஷயத்தில் தலையிட்டா அவங்களுக்கு இவ்வளோதான் மரியாதை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு, முத்து நீ பேசாம இரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் முத்து இருந்துட்டு, இல்லைப்பா உனக்கு தெரியாதா, இவங்க நம்ம குடும்பத்துக்கு நல்லது பண்ணணும்னு சொல்லிட்டு எப்பவுமே இங்கே வர்றது கிடையாது, நம்ம குடும்பத்தில் பிரச்சனை பண்ணணும் அப்படிங்கிறக்காகத்தான் ஒவ்வொரு டைமும் இங்கே கிளம்பி வராங்க, அன்னைக்கு அப்படித்தான் ஏசி வாங்கி தரேன்னு சொல்லி வீட்டுக்குள்ள அத்தனை பெரிய பிரச்சனை பண்ணுனாங்க, இன்னைக்கு ரூம் கிட்ட பணம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு பிரச்சனையை வந்து கிளப்பறக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட மனோஜ் இருந்துட்டு, டேய் பிரச்சனையை பண்ணுறது அவங்க இல்லடா நீதான்டா, அன்னைக்கும் அவங்க என் பிஸ்னஸ் நல்லா நடக்கணும் அப்படின்னு சொல்லி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பெரிய அமௌண்ட்டில் ஏசி வாங்கினாங்க. அவங்க அதை நல்ல எண்ணத்தோட தான்டா செஞ்சாங்க. ஆனால் உனக்கு தான் அது பொறாமை. அதனால தான் வாங்கின ஏசியை திருப்பி என் கடைக்கே திருப்பி அனுப்புகிற மாதிரி நீ தான்டா சதி பண்ணுன. பண்ணுற தப்பெல்லாம் நீ பண்ணிட்டு எதுக்குடா அவங்க மேலே பழி போடுற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதை கேட்ட முத்து பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆகிட்டு, ஏண்டா உனக்கு பணம் தான் பெருசாக தெரியுது, குடும்ப கௌரவமெல்லாம் உனக்கு பெருசாக தெரியல. என்னோட கல்யாண நாளப்பவே இவங்க ஏசி வாங்கி தரேன்னு சொல்லும்போது அப்பா என்ன சொன்னார், வேண்டான்னு சொன்னார்ல. அதை மீறி இவங்க நம்மக்கிட்ட சொல்லாமல் கொள்ளாமல் கொண்டு வந்து வீட்டில் ஏசியை போடுவாங்க, அதை நம்ம வெக்கம் கட்டுட்டு வாங்கி வச்சுக்கணுமா? என்னமோ குடும்பத்துக்கு மூத்தவன் சொன்னையில்ல, ஆனால் குடும்ப கௌரவத்தை பற்றி என்னைக்காவது யோசிச்சிருக்கியா? உனக்கு தெரிஞ்சதெல்லாம் பணம் மட்டும்தானடா அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாரு. அதை கேட்ட மனோஜ் பார்த்தீங்கன்னா, ஏய் போதும் நிறுத்துடா, என்னமோ குடும்பத்து மேலே உனக்கு மட்டும்தான் அக்கறை இருக்க மாதிரி ஓவராக நடிச்சிட்டு இருக்க, நானும் பார்த்துட்டே தான்டா இருக்கேன், வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்கும் நீ தான் அதிகாரம் பண்ணிகிட்டு இருக்க, என்னமோ அந்த குடும்பத்து மேலே உனக்கு மட்டும்தான் அக்கறை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஓவராக தான் ஆடிட்டு இருக்க. எனக்கு உன்னை பற்றி தெரியாதாடா, உன்னோட பிளானே வேற, வீட்டில் வந்து ரூம் கட்டக்கூடாது, அப்போ எங்கிட்டையும் ரோஹிணி கிட்டையும் வந்து இந்த ரூமுக்கு சண்டை போட்டுகிட்டே இருக்கணும், இப்படியே எங்களை டார்ச்சர் பண்ணி இந்த வீட்டை விட்டு எங்களை துரத்தி விட்டுட்டு நீயும் பொண்டாட்டி மட்டும் இந்த வீட்டை ஆண்டு அனுபவிக்கணும்னு நினைக்கிறீங்க, இதுதானடா உன்னோட பிளானு, அதுக்கு தானே நீ இத்தனையும் பண்ணிகிட்டு இருக்க, எனக்கு தெரியும்டா உன்னை பற்றி. இப்படிப்பட்ட ஒரு சுயநலவாதித்தான் அப்பா தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி மனோஜ் சொல்லவும் அதை கேட்ட முத்துக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோபம் வந்துடுது. யாரை பார்த்துட்டா சுயநலவாதின்னு சொல்கிற? வாழ்நாள் முழுவதும் அப்பா சம்பாரிச்சு வச்ச காசை கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் திருடிட்டு ஓடுன ஓடுகாலி நாயி கல்யாண மண்டபத்தில் நம்மளை நம்பி ஒரு பொண்ணு நின்றுட்டு இருக்குமேன்னு சொல்லி யோசிக்கல. இப்படி ஓடி வந்தோம்னா நம்மளோட அம்மா அப்பாவோட மான மரியாதை என்ன ஆகுன்னு சொல்லி அதை பற்றியும் யோசிக்கல. இந்த மாதிரி எதை பற்றியும் யோசிக்காம பணம் தான் பெருசுன்னு சொல்லிட்டு தூக்கிட்டு ஓடிப்போன ஓடுகாலி நாயி நீ என்னை பார்த்து சுயநலவாதின்னு சொல்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு முத்து பார்த்தீங்கன்னா மனோஜை போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துறாரு. அதை பார்த்து வீட்டில் இருக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா பதறி போய் நிற்கிறாங்க. அப்போ எல்லாரும் போய் பார்த்தீங்கன்னா முத்துவை தடுக்கிறாங்க. ஆனால் முத்து பார்த்தீங்கன்னா மனோஜை போட்டு இழுத்து வச்சு சாத்து சாத்துன்னு சாத்திட்டு இருக்காரு. இங்கே விஜயாவும் ரோஹிணியும் மனோஜை காப்பாற்ற போராடிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மீனாவும் அண்ணாமலையும் முத்துவை தடுக்க ரொம்பவே ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் முத்து பார்த்தீங்கன்னா எதையுமே கண்டுக்காம மனோஜை போட்டு வெளுத்து வாங்கிட்டு இருக்காரு. ஆனால் இங்கே ஸ்ருதியோட அம்மா சுதா பார்த்தீங்கன்னா இதையெல்லாம் பார்த்து பயங்கரமாக ரசிச்சுட்டு இருக்காங்க. இதை இதைத்தாண்டா நான் எதிர்பார்த்தேன், ஒவ்வொரு டைம் நானும் திட்டம் போடுவேன், ஆனால் அதையெல்லாம் நீங்கள் சொதப்பி விட்டுருவீங்க. ஆனால் இந்த டைம் தான் நான் போட்ட திட்டம் சரியாக நடந்திருக்கு. இந்த பிரச்சனையே காரணம் காட்டி ஊதி பெருசாக்கி என் பொண்ணையும் மாப்பிளையும் நிரந்தரமாக இந்த வீட்டிலேருந்து நான் கூட்டிகிட்டு போக போகிறேன், அப்படி இல்லைன்னா என் பேர் சுதா இல்லை அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு முத்து மனோஜை போட்டு அடிக்கிறத பார்த்து ரொம்ப ரசிச்சுட்டு நிற்கிறாங்க.